கிளிநொச்சியில் பாடசாலை மாணவி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மற்றொரு செய்தியாக, வெளிநாடு சென்று நாடு திரும்பிய இளைஞன் மன உளைச்சலுக்கு ஆளாகின்ற நிலையில் அவர் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு செய்திகள் தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கிளிநொச்சியில் பாடசாலை மாணவி உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நேற்றைய தினம் மாலை வேளையிலே குறித்த மாணவி இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரவிந்தன் துசானி எனப்படுகின்ற பதினெட்டு வயதுடைய பாடசாலை மாணவியே இவ்வாறு உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாகவும் அதனைத் தொடர்ந்து சடலம் வைத்தியசாலையில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்றைய தினம் செய்திகள் வெளியாகியிருந்தது. குறித்த மாணவி உயிரை மாய்த்துக் கொண்டமை தொடர்பான காரணங்கள் வெளியாகவில்லை. இது தொடர்பான மேலதிகமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதேவேளை நபர் ஒருவர் உயிரை மாய்த்துக் கொண்ட சம்பவம் தொடர்பாக மற்றொரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. புத்தளம் பகுதியிலே குறித்த நபர் நேற்றைய தினம் காலை வேளையில் உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. புத்தளத்திலிருந்து கடன் பெற்று தொழில் நிமித்தம் வெளிநாடு சென்றிருக்கின்றார். அங்கு தொழில் சரியாக அவருக்கு அமையவில்லை. அதனைத் தொடர்ந்து அங்கு கஷ்டப்பட்டு பின்பு இலங்கை வந்திருக்கின்றார். இவ்வாறான சூழ்நிலையிலே சம்பவம் நடந்த நேற்றைய தினம் வீட்டில் பெற்றோர்களுடனும் சகோதரிகளுடனும் கலந்துரையாடி கொண்டிருந்திருக்கின்றார். அதன் பின்னராக வீட்டின் மேல்மாடிக்கு சென்று அங்கே தாவணியில் தூக்கில் தொங்கி உயிரை மாய்த்துக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தாவணியில் தூக்கில் தொங்கிய நிலையில் சகோதரிகளும் பெற்றோர்களும் கண்டிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து உடனடியாக அவரை மீட்டு புத்தளம் தள வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அப்போது அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக வைத்தியசாலையிலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் புத்தளத்திலே நகூர் பள்ளி வீதியிலே இடம்பெற்றிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளும் தற்பொழுது இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு குறித்த நபர் உயிரிழந்த சம்பவம் அங்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. தொடர்ந்து உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற சம்பவங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாடசாலை மாணவிகள், ஆசிரியர்கள், படித்தவர்கள், பாமர மக்கள் என்று தொடர்ந்து பலரும் உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்றார்கள். இதன் பின்னணியில் இருக்கின்ற காரணங்களை பார்க்கின்ற போது மிகவும் சாதாரணமான காரணங்களாக இருக்கின்றது. அதாவது வாழ்க்கையில் அதனை கடந்து செல்லலாம் என்கின்ற பல விடயங்கள் இருக்கின்ற போது உடனடியாக உயிரை மாய்த்துக் கொள்ளுகின்ற முடிவிற்கு இன்று பலரும் வருகின்றார்கள். இவ்வாறான செய்திகள் பல செய்திகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. எனவே எதற்கும் மரணம் தீர்வாகாது. மரணத்திற்கு பின்னர் நீங்கள் பட்ட கடன்கள் அல்லது நீங்கள் செய்த பிழைகள் உங்கள் குடும்பத்தை பாதிக்கலாம். ஆகவே உங்களுக்கு பின்னால் இருக்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் தனியே இருந்து அந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்க வேண்டிய சூழல் வரும். ஆகவே இது தொடர்பாக சிந்திக்க வேண்டும். எந்த பிரச்சனைக்கும் உயிரை மாய்த்துக் கொள்வது தீர்வாகாது. மற்றொரு செய்தியாக, மாமடு பொலிஸ் பிரிவிற்குட்பட்ட பிறப்பமடு எனப்படுகின்ற பகுதியில் யானை தாக்கி பெண் ஒருவர் சம்பவ இடத்திலே உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது.
குறித்த சம்பவம் நேற்றைய தினம் பிற்பகல் பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மாடுகள் மேய்ச்சல் தரையில் மேய்ந்து கொண்டிருந்த நிலையில் அந்த மாடுகளை மீண்டும் வீட்டில் இருக்கின்ற பட்டிக்கு களைத்து செல்லுகின்ற போதே திடீரென யானை தாக்கி சம்பவ இடத்திலே குறித்த பெண் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு உயிரிழந்த பெண் ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் என்று அறிய முடிகின்றது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். யானை தாக்கி இவ்வாறு பெண் உயிரிழந்துள்ள சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியில் சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.